இப்போ பேசுறது ரஷிதா அம்மாவா? ஆமா அஜ்மலு, கண்ணுமாங்கிறது வந்து ரஷிதா அவங்க அம்மா நேம், சரியா? முனிராஜ் தளபதியண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களாண்ணா? புறா வீடு தூதா. ஐயோ ராகவண்ணா ராகவண்ணா, சரிம்மா நான் நாளைக்கு பேசுகிறேன்மா. குட் நைட்மா. ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா. கண்ணு மாமா ஓகேங்கம்மா. சுமன் ப்ரோ ஏன் உனக்கு? ஏய் கூடா நீ மூடிட்டு என்ன கார்த்திக் கேட்டவன டைம் அவுட் கொடுறா. பைத்தியக்காரன் சும்மா நான் நச நசன்னு பேசிட்டு இருக்கான் லூசு பையா. டைம் அவுட் கொடு சும்மா, அப்புறம் அத்தை கிட்டலாம் பேசிக்கலாம். டைம் அவுட் கொடு. அதால் பேச முடியலன்னு அவங்கள பேச வைக்கிறாங்க. இப்போதான் சாப்பிட்றேன். ஓகே அண்ணா. ஒரே குரூப்பாக இருப்பாங்க போல. என்னங்க முத்துசாமி, என்னங்க? ஸ்ரீதர் எங்க? அண்ணா அவன் வேலைக்கு போயிட்டானா, கொத்தனார் வேலைக்கு போயிட்டு வந்தானா. சந்தோஷ, ஸ்ரீதருக்கு ஃபோன் பண்ணுங்க தம்பி. சந்தோஷ, ஸ்ரீதர் ஃபோன் பண்ணி வர சொல்லு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் அண்ணா. இது வந்து ஃபோர்த் லைக்கா? Fourth like Tharika, super super. Thank you தேங்க்யூடா தம்பி, thank you பாச்சி. சாரி, thank you தம்பி. இவங்க பேசுகிற மாதிரி வந்துருச்சு, சாரி. Thank you தம்பி, நன்றி நன்றிப்பா. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பாட்டு போட்டு பேசுங்க. நாகர்கோவில வேலை எது வாங்கிக்கிட்டு வேலைக்கு வாங்கிட்டு இருக்கானா? வரமாட்டேங்கிறான் பிரின்சஸ் இப்போலாம் அதிகமாக. அவன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்க்கா. இன்னைக்கு கலர் கம்மியாக இருக்கா? பவிமா ஒரு தடவை பேசினாங்க, போயிட்டாங்க. ஹாய் அழகிய தமிழே, அழகு என்னும் ஊரில் பிறந்து அன்பு என்னும் உள்ளத்தில் நீ மலர்ந்து உன் அன்பு கவிதை உலகில் நீ வளர்ந்து ஒரு அழகிய மலராய் ஜொலிக்கும் உன் வருகையால் உன் லைவில் வரும் அனைவருக்கும் விருந்து. நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. அசைக்க முடியாது, அசைக்க முடியாதுடா முத்துசாமி. மேபி ஸ்ரீதர் மச்சான். ஐயோயோ சொல்லாதாப்பா, சொல்லக்கூடாதுப்பா.
அக்கா, என்னுடைய ஒய்ஃபு தமிழ்நாடு தான், நான் கேரளா பாய் தான். எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். அப்படியா? நன்றி நன்றிப்பா நன்றிப்பா. சரிக்கா பாய், நான் தூங்கவா? ஓகே ஓகே, தூங்கு தம்பி போயிட்டு. குட்டி என்ன you are cute. ஏண்டா நான் என்னடா பாவம் பண்ணேன்? நான் பேசும்போது தான் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்களடா. தனம்குமார் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. இது நாலாவது லைக்கா அஞ்சாவது லைக்கா? செவனப்பு ஹாய். இவன்ட அது கவிதை சொன்னது என் அக்காவுக்கு. எவன்டா அக்கா? ஏய் தம்பி, வரவங்கெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசாத கண்ணா, ஓகேவா? வரவங்களை எல்லாத்தையும் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது கண்ணா, ஓகேவா? ரொம்ப ரொம்ப தப்பு கண்ணா. கவிதையை சொன்னால் ரசி, ஓகேவா? எல்லாத்தையும் பேசக்கூடாது. Maaveeran Veera hi hi hi. செவனப்பு அதிகாரி, அதான் சைனப்பு தான் செவனப்புங்கிறாரு. சேலையில் வீடு கட்டவா சேர்ந்து வச்சுக்க சைனப்புக்கா. ஐயோ ஐயோ, என்னால் முடியலையே முடியலையே, இவங்களோட லவ் டார்ச்சர் தாங்க முடியலையே என்னால். ஐயோ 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 ஐயோயோ, என்னால் முடியலையே முடியலையே என்னால். அஜ்மல் இப்படியெல்லாம் ஓடுதே லவ் ஸ்டோரி, நான் என்னத்தான் நான் பண்ண? ஹாய் ரேவதி, இரவு வணக்கம். எம்எஸ் கனி ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம் ப்ரோ. கொத்தனார் எங்கள் வீடு கட்ட, கொத்தனாருக்கு வந்து சித்தாலா போகிறான் அவன். நானா கூப்பிட்டேன். ஒய் சந்தோஷ், நீங்கள் சாப்பிட்டியாக்கா சொல்லு. சாப்பிட்டே சரவணகுமார். சேலையில் வீடு கட்டவா சைனப்பு கட்டலாமா?